பக்தர்களே, அன்னையினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கை என்கிற அச்சில்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. நம்பிக்கை இல்லாத வாழ்வு நங்கூரம் இல்லாத கப்பல் போல சிறு காற்றுக்கும் அலைகழிக்கப்படும். எனினும் நம்பிக்கை பற்றி பேசும்போதெல்லாம் நமக்கு எழுகிற ஒரு கேள்வி இன்றைக்கு, யாரை தான் நம்புவது, எதை தான் நம்புவது? ஏனென்றால் மனிதர்கள் நிமிடத்திற்கு நிமிடம் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எதிலும் எங்கும் போலியை நாம் பார்க்கிறோம். நம்புகிற எல்லாரும் துரோகம் செய்கிறார்கள். ஆகவே யார் மீது நம்பிக்கை, எது மீது நம்பிக்கை வைப்பது என்கிற சிந்தனை நமக்கு அடிக்கடி வருவது உண்டு. நாம் அதை பல நேரங்களில் அனுபவித்தும் கூட இருந்திருக்கிறோம். ஆனாலும் அன்புக்குரியவர்களே, என்றுமே மாறாத இறைவன் மீது முழு நம்பிக்கை நாம் வைக்க வேண்டும். ஆண்டவரை நம்புவோர் ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. எசாயா புத்தகம் 40:31 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை நம்முடைய வாழ்வில் மாபெரும் மாற்றங்களை நிகழ்த்தக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. விவிலியத்தில் நாம் நம்பிக்கையின் தந்தை என்று ஆபிரகாமை அழைக்கிறோம். தொடக்க நூல் 12:1-3 ஆபிரகாமினுடைய அழைத்தலை பற்றி நாம் வாசிக்கும் போது, ஆண்டவர் அவருக்கு நாட்டினை அளிப்பேன், பெரிய இனமாக்குவேன், ஆசி வழங்குவேன் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆனால் அதுவரைக்கும் அழைத்தவர் யார் என்று ஆபிரகாமுக்கு தெரியவே தெரியாது. இவர் யார், எப்படிப்பட்டவர் என்பது கூட தெரியாது. இருந்த போதிலும் தன்னை அழைத்தவர் கைவிட மாட்டார் என்கிற அந்த நம்பிக்கையோடு தனது வீட்டாரை இனத்தாரை எல்லாம் விட்டுவிட்டு பயணம் செல்லுகிறார். தனது பயணத்தில் பல்வேறு நாட்டினரால் இன்னல்களும் இடையூறுகளுக்கும் அவர் ஆளாகிறார். எனினும் நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வழியில அவர் நடப்பதை நாம் பார்க்கிறோம். பெரிய இனமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் ஆபிரகாமுக்கு மக்கட்பேறு இல்லை. அவருக்கு 100 வயதாகிறது. அவருடைய மனைவி சாராவுக்கு 90 வயதாகிறது. இருப்பினும் தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அந்த வயதான காலத்தில் இயலாத நிலையிலும் கூட அவர் நம்புகிறார். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. கடவுள் அவருக்கு வரமாய் ஒரு மகனை கொடுக்கிறார். ஆக இந்த வரமாய் பெறுகிற இந்த ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று சொல்லி கடவுள் சொன்னபோது, பெரிய இனமாக்குவேன் என்று சொன்ன கடவுளுடைய வார்த்தையை பொய்த்து போகிற ஒரு சூழ்நிலையில் கூட ஆண்டவர் வாக்கு தவறாதவர் என்கிற அந்த நம்பிக்கையோடு அவர் கீழ்ப்படுகிறார். இவ்வாறு பல்வேறு நிலையில் ஆபிரகாமினுடைய நம்பிக்கை சோதனைக்கு உள்ளானது என்றாலும் அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராகவே இருந்தார். அதற்கு காரணம் அவருடைய செயல்களால் அல்ல, மாறாக கடவுள் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் என்பதை புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகம் 4:2-3 அவர் அதை சொல்லுகிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆபிரகாமை போல அன்னை, நம் அன்னை ஆண்டவர் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தவர். இறுதி வரையில் அந்த நம்பிக்கை நிலைத்திருந்தவர். நம் அனைவரும் பின்பற்றிட நம்பிக்கையினுடைய நட்சத்திரமாய் அன்னை மரியாள் திகழுகிறார்கள். நமக்கு ஒரு முன் உதாரணமாக அன்னை மரியாள் இருக்கிறார்கள். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி 1:31-34 வானதூதர் கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளை சந்திக்கிற நிகழ்வில, இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர் என்று சொல்லுகிறார். அன்னை மரியாள் ஒரு கேள்வி எழுப்புகிறார், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே என்று சொல்லி தனது ஐயப்பாட்டை அன்னை மரியாள் வெளிப்படுத்துகிறார்கள். இதே போலதான் வானதூதர் சக்கரியாவுக்கும் தோன்றி ஒரு மகனை வாக்களிப்பதை நாம் லூக்காஸ் நற்செய்தி 1 நாம் வாசிக்கிறோம். அவர் ஒரு மகனை வாக்களித்த பொழுது சக்கரியா என்ன கேள்வி கேட்கிறார்? இது நடைபெறும் என்று எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவர் ஆயிற்று என்று சொல்லி ஒரு கேள்வி முன்வைக்கிறார். அவரது நம்பிக்கையின்மைக்காக அவர் பேச்சற்றவராக போகிறார். லூக்காஸ் நற்செய்தி 1:20 நாம் வாசிக்கிறோம். நமக்கு ஒரு கேள்வி எழும், ஏன் அங்கும் தான் அன்னை மரியாள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், ஆனால் அன்னைக்கு எதுவுமே நடக்கல. ஆனால் சக்கரியா ஒரு கேள்வி கேட்கிறார், அவர் மட்டும் ஏன் பேச்சற்றவராக போகிறார்? ஏன் கடவுள் இத்தகைய ஒரு வேறுபாட்டை காட்ட வேண்டும் என்கிற கேள்வி எழலாம். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டில வயது முதிர்ந்தவர்கள், மலடி என்று அழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நாம் சாராவுக்கு ஈசாக்கும் அண்ணாவுக்கு சாமுவேலும் பிறந்ததை நாம் சொல்லலாம். ஆக ஒரு குருவாக பலிபீடத்தில் பலி செலுத்துகிற சக்கரியாவுக்கு இது நன்றாக தெரியும். வயதான காலத்தில் கடவுள் இப்படிப்பட்டவர்களுக்கு குழந்தை பேற்றினை கொடுத்திருக்கிறார் என்பது தெரியும். தெரிந்திருந்தும் அவர் ஒரு கேள்வியை கேட்டது நம்பிக்கையின்மையை தான் காட்டுகிறது. ஆகவேதான் அவர் பேச்சற்றவராக போகிறார். ஆனால் அன்னை மரியாள் கேட்ட ஒரு கேள்வி ஐயத்தினால் எழுந்த ஒரு கேள்வி. ஏனென்று சொன்னால், ஒரு கன்னி ஒரு ஆணின் துணையின்றி கருவுற்று குழந்தை பெற்றதாக ஒரு இதுவரைக்கும் வரலாற்றில் அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கவே இல்லை. இதுவரை யாரும் கேள்விப்பட்டதே இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு புதுமை, இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு காதில் கேட்கிற பொழுது அன்னை ஐயத்தை தான் வெளிப்படுத்துகிறார்கள்.
ஆக அன்னை மரியாள், அன்னை கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை சந்திக்கிற பொழுது அன்னையினுடைய இந்த கேள்விக்கு சந்தேகத்தோடு இல்லை, ஒரு ஐயத்தோடு எழுப்புகிற இந்த கேள்விக்கு வானத்தூதர் பதில் சொல்லுகிறார். தூய ஆவி உன் மீது இறங்கி வரும், உன்னத கடவுளுடைய வல்லமை உன்மேல் நிழலிடும் என்று சொல்லி விளக்கம் அளிக்கிறார். இருந்தாலும் மரியாவுக்கு அது புரியாத ஒரு விளக்கமாக தான் இருக்கிறது, இயற்கைக்கு முரணான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இருந்த போதிலும் அன்னை கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்பி, அந்த நம்பிக்கையோடு நான் ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி அன்னை தன்னை முழுமையாய் கடவுளுடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறார். இதுதான் அன்னையினுடைய நம்பிக்கை. அன்புக்குரிய, அதனால்தான் எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்க்கும்போது என்ன சொல்லுகிறார்கள்? ஆண்டவர் உமக்கு சொன்னவையெல்லாம் நிறைவேறும் என்று சொல்லி நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறார். நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லு, ஏன்னா கடவுள் சொன்னதை அனைத்தையும் நம்பினாய் நீ என்று சொல்லுகிறார். ஆக நம்ம மரியா விசுவாசத்தினுடைய கீழ்ப்படிதலை அன்னை வெளிப்படுத்துகிறார்கள். இதை பற்றி புனித அகஸ்தினார் சொல்லும் போது, கன்னி விசுவசித்தார், விசுவசித்து கருவுற்றார், கிறிஸ்துவை உடலில் கருதரிக்கும் முன் உள்ளத்தில் கருதரித்தார் என்று சொல்லுவார். கிறிஸ்துவை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டவர் என்று சொல்லுவார். அன்னையினுடைய நம்பிக்கையினால் தான் இந்த பேறு பலன்கள் அன்னைக்கு கிடைத்தது. அன்புக்குரியவர்களே, வானத்துதர் வழியாக பிறக்கப் போகிற குழந்தை எத்தகையது என்பதை அன்னை மரியாளுக்கு குறித்து சொல்லப்படுகிறது. வாக்குறுதிகளாக சொல்லப்படுகிறது. இவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. முதலாவதாக அவர் பெரியவராயிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எங்கள் தந்தை ஆபிரகாமை விட நீர் பெரியவரோ என்று ஒரு இனம் கேட்கிறது. இயேசுவை ஏளனமாக அந்த இடத்துல கேள்வி கேட்டு பேசுகிறார்கள். சொந்த ஊரிலே